நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு நான் எங்கிருந்து கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தடங்கல்கள் தடைகள் ஏற்பற்றக்கூடாது நமக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் ரொம்ப அழகா பௌர்ணமி பூஜையை சுமங்கலி பூஜையை சிறப்பாக செஞ்சிட்ருக்கிற கவி முரளிகிருஷ்ணன் ஃபேஸ் ரீடர் அவர்களுடைய ஆலயத்திலிருந்து தான் இந்த பதிவு நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன்.
வணக்கம் சுவாமிஜி.
வணக்கம், சந்தோஷம். சொல்லுங்க.
நேற்றுக்கு நம்ம எதிர்பார்ப்பை பற்றி பேசணும், எதிர்காலத்தை பற்றி பேசணும்.
ஆமா,
இன்னைக்கு நம்பிக்கை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். ஏன்னா நம்பிக்கைன்றது எப்படி இருக்கணும் மக்களுக்கு, ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நம்பிக்கை என்றால் என்ன, அதன் வடிவங்கள் என்ன, அதுதான் உங்களுடைய கேள்வி.
ஆமாம்.
நல்லது. குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க ஆசைப்படுறேன். கவியின் அசரீரி டிவி நேயர்களே, இளைஞர்களுக்கான ஒரு அற்புத நிகழ்ச்சி இது. இதில் சொல்லக்கூடிய ஒரு பத்து நிமிடம் குறைஞ்சிட்டு பேசுறேன்னா இதுல ஒரு நிமிட சொற்களாவது உங்க மனதுக்கு பதியணும். இதுல ஆயிரம் வார்த்தைகள் இருந்தா அதுல ஒரு ஐந்து வார்த்தைகளை உங்க மன மனதை தை தைக்கணும். அது உங்களுக்கு நல்லதா இருக்கணும், அது உங்களை முன்னேற்றத்திற்கு உதவணும் அப்படின்றதுக்காக தான் இதை முயற்சி பண்றோம் நம்ம. இப்போ ராஜசேகர் கேட்டாரு நம்பிக்கையை பற்றி. நம்பிக்கை என்பது ஒரு வார்த்தை தான், எதுலேயும் நம்பிக்கை இருக்கணும். நாம அம்மா சொன்னது அப்பா தான் என்னுடைய அப்பா என்ற நம்பிக்கை நம்ம முதல்ல ஆழமான விஷயம் தான். அப்பாவை நாம் தெரியாது, தாய் தான் பெற்றெடுக்கிறாள், இவர் தான் நம் தந்தை என்று சுட்டி காட்டுகிறார். ஆனால் அதை நம்புகிறோம். அதே போல விஞ்ஞானிகள் பல வகையான விஷயங்களை கண்டுபிடிக்கிறாங்க. அது பாடப்புத்தகமாக வருது, செய்தித்தாளாக வருது, அதை நாம் நம்புகிறோம். ஆனால் அந்த நம்பிக்கை கூட சில நேரத்தில் பொய்யாக்கப்படுது. அடியேன் பள்ளியில் படிக்கும்போது இந்த உலகம் உருண்டை அப்படின்னு படித்தோம். அதுக்கப்புறம் வந்த விஞ்ஞானிகள் உலகம் உருண்டை அல்ல, அது நீள்வட்டம், கோளம்னு படித்தோம். நான் படிக்கிறதுக்கு முன்ன அணு யாரும் பிரிக்க முடியாது அப்படின்னு படித்தோம். அதுக்கப்புறம் அதே விஞ்ஞானம் அணுவை துளைத்து, அன்னைக்கு ஔவையாரே சொல்லிட்டு அணுவை துளைத்து அது அந்த அற்புதமான விஷயம், அன்னைக்கே அணுவை துளைக்கிற வித்தியை கண்டுபிடிச்சிருந்த ஔவையார். இருந்தாலும் அப்துல் கலாம் போன்ற விஞ்ஞானிகள் காலத்தில் அணுவை பிரித்து அணு ஆயுதம் பண்ணி நாட்டை தற்காக்க, அந்த அணு கதிர்வீச்சுக்களால் நாட்டுக்கு மின்சாரம் போன்ற நல்ல சக்தி, நல்ல தேவையான விஷயங்களை செய்கிற அளவு பார்க்குறோம். அப்போ விஞ்ஞானிகள் அந்த காலத்தில் எதை எதை கண்டுபிடிக்கிறோம் அதையும் நாம் நம்புகிறோம்.
ஒரு காலத்தில் சந்திரமண்டலம் போனாங்க, ஆம்ஸ்ட்ராங் தான் முதல்ல காலை வச்சார்லாம் படித்தோம். இன்னைக்கு ஒரு தனிப்பட்ட பெண்மணி அதே சந்திரமண்டலத்தில் போய் சென்ற ராக்கெட் பழுதாகி மாதக்கணக்கில் அங்கிருந்து அரசாங்கத்தால் முடியாத, அந்த விஞ்ஞான கூடத்தால் முடியாத ஒரு தனியாருடைய விஞ்ஞான கூடத்திலிருந்து ஒரு ராக்கெட் அனுப்பிச்சு அந்த பெண்மணி உயிரோடு வீட்டுக்கு எட்டுன்னு வந்து பார்த்தோம். அப்போ எல்லாமே மாறிக்கொண்டே இருக்கிறது. நம்பிக்கை என்றது தான். நான் ராக்கெட்டில் போகலன்றதா ராக்கெட் இல்லைன்றதோ, நான் சந்திரமண்டலத்தை பார்க்கலன்றதுனால நான் சந்திரமண்டலம் இல்லைன்றதோ கிடையாது. நம்பிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு ஆழமான விஷயம். ராமாயணம் எல்லாருக்கும் தெரியும், அதை விட ராவணன் எல்லாருக்கும் தெரியும், ராமனுடைய தம்பி விபீஷணன் எல்லாருக்கும் தெரியும். அந்த ராமன் தூதுவனா அனுப்பிச்ச ஆஞ்சநேயர் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ராமாயணம் என்பது பொதுவானது, ஆனால் இந்த கதாபாத்திரங்கள் யாரும் மறக்க முடியாது. அப்படிப்பட்ட ராவணன் ராஜசபையில ராவணன் அவனுடைய தம்பிக்கும் சில வாக்குவாதங்கள் நடக்குது. இவர் மினிஸ்டர் யாரு?
விபீஷணன்.
விபீஷணர் அமைச்சராக இருக்காரு. அமைச்சர் கருத்துக்களை சொல்றாரு, சீதையை ராமனிடம் ஒப்படைச்சிருங்க, நமக்கு நாட்டுக்கு நல்லது, நம்ம வீட்டுக்கு நல்லது அப்படின்னு. அதனால் வந்த வாக்குவாதத்தால் கடும் கோபம் கொண்ட ராவணன் என்ன பண்றான், விபீஷணா, இங்க நான் தான் ராஜா, நான் சொல்றதுதான் சட்டம், அதனால உனக்கு விருப்பம் இருந்தால் நான் சொல்றதை ஏத்துக்க, இல்லைன்னா நாட்டை விட்டு போய்விடு, இந்த அரசாவை விட்டு போய்விடு சொல்லிட்டு பதவி நீக்கம் செய்யப்படுறார். பதவி நீக்கம் செய்த அந்த மினிஸ்டர் அமைச்சர் என்ன பண்றாருன்னா, விபீஷணன் அண்ணன் ராவணனுக்கு யார் எதிராளி அப்படின்னு பார்க்குறப்போ இவருக்கு பிடித்த ராமன், அந்த ராமனை தேடிக்கொண்டு வருகிறார். ராமேஸ்வரம் வந்துட்டாரு. ராமேஸ்வரம் வந்து ராமரை பார்க்கிறாரு. அங்கேயும் இவரை சேர்த்துக்கிறதா வேண்டாமான்னு சில பிரச்சனைகள். ஆஞ்சநேயருடைய அதிபுத்திசாலித்தனத்தால் அவரை அங்கீகாரம் செய்து பார்ட்னர் ஆக்கிறாங்க. இப்போ அரசவையில் அரசியல் மாற்றங்கள் நடக்குது. அதாவது நான் யுத்த களத்துக்கு வரும்போது இலங்கையில் என்னென்ன தேவையோ அதுக்கான ஏற்பாடு எனக்கு செய்து கொடு, நான் வெற்றி பெற்று சீதையை மீட்டு விட்டால் அந்த நாட்டை உன்னிடம் ஒப்படைக்கிறேன். இது அரசியல், அன்றைய அரசியல். அப்படியே இதெல்லாம் நடந்தது. இது எல்லாருக்கும் ஓரளவுக்கு இந்த கதை தெரியும். இந்த கதைக்குள் ஒரு விஷயம் புகுந்திருக்கு. அந்த கதை கேட்டீங்கன்னா நம்பிக்கை என்னன்னு தெரியும். இலங்கையிலிருந்து ராமேஸ்வரம் வந்து ராவணனை ராமரை பார்த்து சந்தித்து உரையாடி விட்டு மீண்டும் இலங்கைக்கு சென்ற விபீஷணன் தன்னுடைய நண்பனை பார்த்து, நண்பா, நான் ராமேஸ்வரம் போயிருந்தேன், பாரத தேசம் போயிருந்தேன். ராமேஸ்வரத்தில் ராமர் ஒருத்தரை பார்த்தேன் நான். அந்த ராமன் அழகுன்னா அழகு, அறிவுன்னா அறிவு, அவருடைய வார்த்தைகள் வார்த்தைகளை வேத வார்த்தைகளாகவே இருக்கு. பண்புன்னா அப்படி ஒரு பண்பு, அரவணைப்புன்னா பாசம், ஏற்றுக்கொள்ளுதல், தஞ்சம் அடைகிற காப்பாற்றுற தகுதி எல்லாமே அவருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்து பேசுறான் ராமத்தை. ராமரை புகழ்ந்து பேசோடனே அந்த நண்பன் கேட்குறான், எல்லாம் கரெக்டு, நீ போயிட்டு வந்த பெருமையை என்கிட்ட சொல்லின்னு இருக்கிற, நான் சும்மா தானே இருந்தேன், என்னையும் கூப்பிட்டு போயிருக்கலாம்ல, நானும் அந்த ராமரை பார்த்துருப்பேன்ல அப்படின்னாரு. அப்போ விபீஷணன் சொல்றான், என்னுடைய குடும்ப சூழ்நிலை, என்னுடைய அரசியல் சூழ்நிலை, என்னுடைய ராஜாங்கத்தில் நடக்கிற சில விஷயங்கள், அதற்கான அவசரமாக போகக்கூடிய முடிவை எடுத்துட்டு நான் போயிட்டு வந்துட்டேன். உண்மையிலே அந்த ராமரை உங்களை பார்க்கணும்னு ஆசை இருந்தா நான் உனக்கு வழி அனுப்புகிறேன், நீ ராமேஸ்வரம் போயிட்டு கடல் கடந்து போயிட்டு நான் ஒரு அட்ரஸ் சொல்கிறேன், அந்த விலாஸ் விலாசில் அவர் இருக்கார், நீ பார்த்துட்டு வா, என் பேரை சொல்லு அப்படின்ட்டு நண்பன் ரெக்கமெண்ட் பண்ணுறார். அப்போ கேட்குறான் அந்த நண்பன், நீ ஆய கலைகள் கற்றவன், வேதங்கள் படித்தவன், ராஜவம்சம், கடல் மேல் போகலாம், கடல் மேலே பறக்கலாம், நான் சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவன், நான் எப்படி கடலை கடந்து போவேன், அந்த ராமரை எப்படிடா பார்ப்பேன், என்னடா கிண்டல் பண்ற அப்படின்னு. அப்போ விபீஷணன் சொல்றான், நீ ராமரை நம்புவது உண்மை என்றால், ராமரை பார்க்கணுன்ற உத்வேகம் உன்னிட்டு இருந்ததுன்னா நீ ராமரை பார்க்கலாம். எப்படி? இதோ இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்தில் இருக்கிற இலையை எடுத்து அதில் ஏதோ எழுதி அவருடைய அண்ணா கயிற்றுல கட்டி விட்டுறான். அப்படி கட்டப்பட்ட அண்ணா கயிற்றுல இலையில் சுற்றி கட்டப்பட்ட ஒரு தனி மனிதன், நாம் ராமரை சந்திக்க போகிறோம், ராமர் எவ்வளோ உயரம் இருப்பார், அவர் சிவப்பா இருப்பாரா கருப்பா இருப்பாரா, அவர் அன்பா இருப்பாரா, யாருன்னு கேட்பாரா, இல்லை சாமின்னு சொல்றதா காலில் விழுறதா, கட்டி பிடிக்கிறதா முத்தம் கொடுக்கறதா, நம்மளை எப்படி அறிமுகப்படுத்து, இந்த யோசனையில கடல் மேல் நடந்து கொண்டிருக்கிறான். கடல் அவனை சுமந்து கொண்டே இருக்கிறது, கடலை கடந்து போய் கொண்டே இருக்கிறான். திடீர்னு யோசனை, நம்ம எப்படி கடல் மேல இருக்கிறோம், ஆமா ஐயோ பாதி கடல் வந்துட்டுமே, எப்படி சாதாரண மனுஷன் நம்ம இப்படி நடக்கிறோம் அப்படின்ற ஒரு சந்தேகம் அவனுக்கு. இருந்தாலும் அவனுடைய அறிவு வேலை செய்யுது. ஏதோ நண்பன் இலையில எழுதி இடுப்புல கட்டினாங்க, அந்த ரகசியம்னா இருக்குமோ அப்படின்னு சொல்லி அந்த இலையை பிரிச்சான். அதுல ஸ்ரீ ராமஜெயம் என்று எழுதப்பட்டிருந்தது. அதை படித்த நண்பன் என்னன்னா, இந்த ராமஜெயமா என்னை தூக்கிட்டு போகுது, நான் தானே கடல் நடக்கிறேன்னு நினைச்சான். அந்த அறியாமை, அந்த அறநம்பிக்கை, அந்த அவநம்பிக்கை அவனை நடுக்கடலில் இருந்தவனை அடிக்கடலுக்கு கொண்டு சேர்த்து விட்டது.
ம்.
அப்போ இவ்வளவு நேரம் அவனை தூக்கிட்டு போனது என்னன்னா, ராமஜெயம் என்ற மந்திரம் ஒன்று இருக்கு, ராமர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை நம்ம சந்திக்க போறோம், விபீஷணன் சந்தித்தது உண்மை, பேசிட்டு வந்த உண்மை, அவன் பக்தியாக மேல் எழுதி கொடுத்து இந்த நம்பிக்கை தான் அவனுடைய பயணம் இருந்தது. அந்த நம்பிக்கை எங்கு சீர்குலைந்ததோ, அந்த நம்பிக்கை நம்பிக்கை எங்கு அவநம்பிக்கையாக மாறியதோ, அவனுடைய வாழ்க்கை அடிக்கடலுக்கு போய் சேர்ந்ததாக ஒரு நுட்பமான கதை. தெரிந்த ராமாயணத்தில் தெரியாத கதை.
தெரிந்துக்க வேண்டிய கதை. அதே போல் தான் நம்பிக்கை நமக்கு ரொம்ப ஆழமாக இருக்கணும். ஏதோ பிறந்துட்டோம் வளர்ந்துட்டோம் அப்படின்றதால இல்லை. ஒரு தாய் தந்தை சொன்னான்னா அவங்க அனுபவத்திலிருந்து சொல்லப்பட்டது. ஒரு ஆசிரியர் ஒரு விஷயத்தை சொல்றாருன்னா அவருடைய பா ஏட்டு படிப்போ அவர் கற்ற அனுபவத்திலிருந்து சொல்லக்கூடிய விஷயங்கள். இந்த அனுபவங்களை வாய் மூலமாக செவி அவர்கள் சொல்ல நாம் செவி மூலமாக கேட்கும்போது அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளணும், நம்பிக்கை வைக்கணும். நம்பிக்கை ஒன்று முழு நம்பிக்கை, ஒன்று அவநம்பிக்கை, இல்லது நம்பிக்கை இல்லாத தனம். இல்லவே இல்லை கடவுள் இல்லவே இல்லைன்னு ஒருத்தர் சொல்றார் இல்லையா, அந்த க இல்லவே இல்லை கடவுள் இல்லவே என்ற வார்த்தையே கடவுள் இருக்கு. ஒரு கட்டத்தில் அமெரிக்காவில் ராம விவேகானந்தரை சோதிக்கிறதுக்காக ஒரு கிறிஸ்துவ அமைப்பு அவரை எடுத்து ஒரு மேடையில் பேச சொல்கிறாங்க. சரி நான் பேசுகிறேன்னு ஒத்துக்கிறாரு. மேடையில் போனால் மேடையில் ஒரு பெரிய போர்டு இருக்குது, காட் is no வேர் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. சுவாமி வாங்க, மேடை ஒரு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடியிருக்காங்க, அந்த அமெரிக்கன் சேர்ந்திருக்காங்க, என்ன பேச போறாரு இந்த இளைஞர்னு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் காட் is no வேர் அப்படின்னு படிச்ச உடனே ரொம்ப ஆச்சரியப்பட்டார் அவர். எனக்கான சப்ஜெக்ட் என்ன பேசணும்னு தெரியாத இருந்தேன் நான். இந்த பலகை இந்த பேனர் எனக்கு என்ன பேசணும்னு சொல்லி கொடுத்துருக்கு, அதற்கு விடை தெரிந்தால் உங்களுக்கு நான் என்னுடைய உரை முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். காட் is no வேர் அப்படின்ற இடத்துல அந்த டபிள்யூ வேர் இருக்கு இல்லையா, டபிள்யூக்கு ஒரு கமா போட்டால்
God is now here.
God is now here ஆயிடுச்சு. நீங்கள் என்ன கேள்வி கடவுள் எங்கும் இல்லை என்றீர்களோ அதே பலகையில் அதே பேனரில் காட் is கடவுள் இங்கே தான் இருக்கார் அப்படின்றது சொல்லியாச்சு. நான் போட்டது ஒரு கமா, அந்த கமா தான் என்னுடைய வாழ்க்கை. ஒருத்தர் வாழ்க்கை அந்த கமா தான். அதனால் புரிந்து கொள்ளிட தன்மை இருந்தால் கடவுள் எங்கும் இருக்கிறார், இதற்கு மேலே இந்த மேடையில் நான் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி மேடையை விட்டு இறங்கிட்டார். புரிஞ்சு போச்சு. அதனால் ஆழமான நம்பிக்கைகள் வேணும். ஒருத்தரை வந்து இகழ்ந்து பேசணும், ஒருத்தரை மட்டம் தட்டணும் அப்படி இருக்காது. நல்ல நல்லதை நினைக்கணும், நல்லதை சொல்லணும், நல்லதை செய்யணும், நல்லவங்களோட பழகணும், நல்லதை ஏற்றுக்கணும், நல்ல வழியில் நடக்கணும். அப்போதான் நமக்கு நன்மை என்ற வெற்றி நமக்கு கிடைக்கும். அதனால் நம்பிக்கை என்ற ரொம்ப ஆழமானது. அந்த ஆழம் எப்படி இருக்குன்னா ரொம்ப ரொம்ப துல்லியமான நம்பிக்கை. அது அவ்வளோ விஷயம் கிடையாது. இதே நம்பிக்கையை பற்றி இன்னொரு எபிசோடில் பார்ப்போம். அது ஒரு குருமார்கள் சொன்ன ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்ன கதையை சொல்கிறேன் நான். அந்த கதை உங்களுக்கு நிச்சயமாக சிறப்பாக அமையும் நினைக்கிறேன். எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க ஆசீர்வதிக்கின்றேன். வேற என்ன உங்களுக்கு சந்தேகம் இருக்கா?
நன்றி சாமிஜி, இதுவே எனக்கு போதுமானது இன்னைக்கு.
இது நேயர்களுக்கும் எனக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சொன்ன கதை புரியுதுதா?
நன்றி. புரியுது, ரொம்ப இனிமையாக இருந்துச்சு.
அதனுடைய ஆழம் அதனுடைய ஆழம் தெரியுதா?
ஆமாம்.
அதனால நம்பிக்கை என்பது முழு நம்பிக்கையாக இருக்கணும். அது அப்பா அம்மாவை நம்பினாலும் சரி, கட்டிய மனைவியை கணவனை நம்புறதா இருந்தாலும் சரி, பெற்ற பிள்ளைகளை நம்பிக்கை தான் முழுமையாக நம்பணும். மனைவியை சாத்திட்டு கதவு சாத்திட்டு உள்ளே விட்டுட்டு போயிட்டு வேலைக்கு போய் வர்றது நம்பிக்கை இல்லை. என்னுடைய மனைவி நெருப்பில் போட்டால் கூட வேக மாட்டான்னு தெரிஞ்சு நம்பிக்கை வைக்கிறான் பார் மனைவியுடைய கற்பு மேலே, அதுக்கு பேர் நம்பிக்கை. இதெல்லாம் சுட்டி காட்டுறதா ராமபெருமான் நமக்கு செய்த விளையாட்டுக்கள். அதனால் நல்ல விஷயங்களை சிந்திப்போம், நல்லதை சாதிப்போம், சந்திப்போம், சந்திப்போம், சாதிப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.